ஐயோ, கொஞ்சம் ரொம்ப நேரம் தூங்கிட்டானோ. மணி வேற 12 ஆக போதே. மாமாக்கு வேற சாப்பாடு எடுத்துட்டு போகணுமே. ஆமா, நான் எதுக்கு முதல்ல சாப்பாடு எடுத்துட்டு போகணும் அவருக்குலாம்? அவர் கொஞ்சமாச்சும் என்னை பார்த்து ஏதாச்சும் கவலைப்படுறாரா? அப்போ நான் மட்டும் எதுக்கு அவரை பத்தி கவலை பண்ணும்? இன்னைக்கு அவருக்கெல்லாம் நான் எடுத்துட்டே போக மாட்டேன். தலைவலியில நான் பாட்டுக்கு படுத்து கிடக்குறேன். என் மேல கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கு. அவர் பாட்டுக்கு என்ன ஏதுன்னு கேட்காம போறாரு. நான் எடுத்துட்டே போக மாட்டேன். பட்னி கிடக்கட்டும், ஏதாச்சும் பண்ணிக்கூட, எனக்கு என்ன? நம்ம பாட்டுக்கு தூங்குவோம். ட்ரு, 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 ட்ரு. ஓ, அவரு தான் கால் பண்றாரா? நான் எதுக்கு எடுக்கணும்? நானும் எடுக்க மாட்டேன். கட் பண்ணுவோம். சாப்பாடு இன்னும் கொண்டு வரலன்னு தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்றது. மத்ததுக்கெல்லாம் ஒன்றும் ஃபோன் பண்ண மாட்டாரு. சே, என்னதான் மனுஷனும். ட்ரு, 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 ட்ரு. ஹலோ, சொல்லு சரவணா, என்ன ஆச்சரியமா ஃபோன் பண்ணிருக்க? என்ன விஷயம்?
ஹலோ மா.
சொல்லு.
மயிலு எப்பவுமே இந்த டைம்ல கரெக்டா சாப்பாடு கொண்டு வருவா. இன்னும் ஆளை காணும்.
டேய், அதான் அவளுக்கு தலைவலியே, அப்புறம் எப்படிடா கொண்டு வருவா?
சுச்சோ, நான் மறந்துட்டேம்மா.
டேய், இது கூட மறப்ப?
அவளுக்கு ஏன் சாப்பாடு கொண்டு வரலன்னு ஃபோன் பண்ணமா, ஆனா அவ எடுக்கவே இல்லை.
டேய், எப்படி தலைவலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டியா?
இல்லையே.
டேய், ஏன் சரவணா இப்படி இருக்க? அதனால அவ கோவமா கூட ஆயிருக்கலாம். ஏன் இப்படி இருக்கேன்னே தெரியல. இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. டேய், இனிமேலே நீ ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கோ, இல்லைன்னா வீட்ல இருந்து சாப்பிட்டுக்கோ. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தியோ அது மாதிரி இனிமே பண்ணு. உனக்கு எது வசதியோ அது பண்ணிக்கோ. சரியா? நான் வைக்கிறேன்.
ம்.